அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய மகா சக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரே ஒரு பெருங்காய துண்டை மட்டும் வைத்து எதிரியை எப்படி ஸ்தம்பன கட்டு போடுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பெருங்காய துண்டு கடையில் வாங்கக்கூடிய பெருங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் போதுமானது. ஒரே ஒரு வெள்ளை பேப்பர் மட்டும் போதும். இந்த ரெண்டு மட்டும் இருந்தாலே எதிரியை ஸ்தம்பன கட்டு ரொம்ப ரொம்ப எளிமையாக தாந்திரிக முறையில் செய்ய முடியும். எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, சேனல் அடிக்கடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கங்க. இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை கருப்பு நிற பேனாவால் வரையணும். சரிங்களா? கருப்பு நிற பேனா அல்லது கருப்பு நிற மார்க்கர், இந்த ரெண்டில் எது இருந்தாலும் ஓகே தான். செய்துட்டு இந்த எதிரி பெயர் அப்படிங்கக்கூடிய இடத்துல வந்து எதிரியுடைய பேர் எழுதிக்கிங்க. எழுதிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பெருங்காய துண்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த பேப்பர் மேலே ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. சரிங்களா? லேசாக அப்படியே தீயில சுட்டு அப்படியே தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த பேப்பர் முழுவதுமாக வந்து பெருங்காயம் படிய ஆரம்பிக்கும். சப்போஸ் உங்களால் சுட்டு அப்படி தேய்க்க முடியல அப்படின்னா பெருங்காயத்தை வந்து பவுட்ரு பண்ணி தண்ணியில் குழச்சி கூட லேசாக தண்ணியில் குழச்சி அந்த பேப்பர் மேலே ஃபுல்லாக தடவி விட்டுட்டு திரும்பியும் ஒரு பெருங்காய துண்டு எடுத்து அந்த பேப்பர் நடுவில் நீங்கள் வைக்கணும். வச்சு இந்த பேப்பர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மடித்து கருப்பு நிற நூல் போட்டு கட்டுங்க. கட்டும் பொழுது எதிரிக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அதை வந்து நினச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டே கட்டணும். இது பேப்பரில் எழுதுறதுனாலும் எழுதலாம். ஆனால் அது சப்போஸ் நாளைக்கு நீங்கள் புதைக்கக்கூடிய இடம் வந்து எதிரியுடைய வீட்டு முன்பாவோ அல்லது எதிரியுடைய வீட்டுக்கு பின்பாவோ தான் புதைக்கணும், அல்லது எதிரி இருக்கக்கூடிய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முச்சந்தில புதைக்கலாம். இது சப்போஸ் நாளைக்கு யார் கண்ணிலையாவது படுது, இல்லை எதிரியே வந்து எடுத்து பார்க்குறாரு அப்படின்னா யாரோ செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது இதை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பேப்பரில் எழுதாமல் இருக்கலாம். இல்லை இதை கண்டுபிடிக்க வாய்ப்பு இல்லைங்க அப்படிங்கிறவங்க பேப்பர்லேயே கூட என்ன விஷயம் நடக்கணுமோ அதை எழுதலாம். எழுதிட்டு நீங்கள் அந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கருப்பு நிற நூல் போட்டு கட்டணும். கட்டிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி பாட்டில், சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி பாட்டில், சரிங்களா? கண்ணாடி பாட்டிலில் இந்த பெருங்காயத்தூண்டு நூல் போட்டு கட்டியிருப்பீங்க இல்லையா, அதை கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே போட்டு காற்று போகாமல் டைட்டாக மூடிடுங்க. மூடி அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எதிரியுடைய வீட்டு முன்பா அல்லது எதிரியுடைய வீட்டு பக்கமாக ஒட்டின மாதிரி, சரிங்களா? முடிந்த வரைக்கும் வீட்டுக்கு பக்கத்தில் புதைச்சிங்கன்னா உடனே வேலை செய்யும். நீங்கள் எதிரியுடைய வீடு இங்கே இருக்குது அப்படின்னா ஒரு 100 மீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் வச்சுட்டு நான் வச்சேங்க வேலை செய்யலைன்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? எதிரியுடைய வீட்டு பக்கத்தில் வைக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இதை இந்த மாதிரி வச்சுட்டீங்க, புதைச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா 100% எதிரிக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் தம்பனமாகிக்கிட்டே இருக்கும். நல்லா போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வேலை விஷயமா கேட்குறாரு, ஒரு தொழில் விஷயமா கேட்குறாரு, இல்லை குடும்பத்துக்குள்ளே ஒரு நல்லா பண்ண நார்மலாக போயிட்டுருக்கு, ஆனால் அவர் மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணுறாரு அப்படிங்கிறப்போ அவர் மற்றவங்களுக்கு செய்கிற கெடுதல் மாதிரி அவருக்கு நடக்க ஆரம்பிக்கும்.
ஏதோ ஒரு விஷயங்கள் அவருக்கு தடையாகி கொண்டே வரும். சரிங்களா? எங்கே போனாலுமே அது வந்து அவர் நிவர்த்தி பண்ண முடியாது எளிமையான முறையில். ஏன்னா இது வந்து அவர் வீட்டு முன்னாடியே இருக்கு இல்லைங்களா? அவர் வந்து எதாவது உடம்புல தாயத்தை அது இதுன்னு கட்டுவார். அவர் எதுவும் பாதிக்காட்டியும் அவருடைய செயல்களை வந்து முடக்கம் செய்யும். அவருடைய தொழிலாகட்டும், அவருக்கு வர வேண்டிய பொருளாதாரமாகட்டும், எல்லாத்தையும் இது வெளியிலிருந்து முடக்கம் செய்ய ஆரம்பிக்கும். இவருக்கு வேணால் உடல் கட்டு தாயத்து பாதுகாப்பு அது இதுன்னு எதை செஞ்சு வச்சுக்கலாமா வழியை. வெளியில் இவர் வீட்டை விட்டு வெளியில் வந்தார்னா எப்படியும் ஒரு வியாபாரமோ தொழிலோ இதுக்காவது வெளியில் வந்து தான் ஆகணும். அப்படிங்கிறப்போ வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே முடக்கம் செய்ய ஆரம்பிக்கும். ஒரு 8 நாள், அதிகபட்சம் ஒரு 8 நாளில் கண்கூடான பலனை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் நியாயமான காரணமாக இருந்தால் மட்டும் இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தேவையில்லாமல் நீங்கள் வந்து எதிரியாக யாரையாவது நினச்சிட்டு இருக்கீங்க, அவருக்கு இந்த மாதிரி செஞ்சு அவரையும் நீங்கள் முடக்கம் செய்யணும் அப்படின்னு ஒரு போட்டி பொறாமையினால் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.